அர்பன் லெஜெண்ட் பத்தின இந்த வீடியோல கொரியால சொல்லப்பட்டு வர்ற ஒரு பிரபலமான லெஜெண்டான Man in the elevator பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கொரியாவில் சொல்லப்பட்டு வர்ற இந்த Man in the elevator லெஜெண்டானது ரொம்பவே சின்ன லெஜெண்ட் தான், இருந்தாலும் பயமுறுத்தக்கூடிய ஒரு லெஜெண்டாவும் இருக்கு. இதோட பேர்ல இருந்து தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு லிப்ட பேஸ் பண்ணி சொல்லப்படுற ஒரு கதைன்றத. இதுக்கு சொல்லப்படுற ஆரிஜின் ஸ்டோரியின் படி கொரியாவோட பெரிய நகரத்துல இருக்க ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தோட 14வது மாடியில ஹருகோன்ற 19 வயசு பொண்ணு ஒருத்தங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. அங்க இருந்து தான் டெய்லி அவங்களோட காலேஜுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள் காலேஜுக்கு போயிட்டு வரும்போது ரொம்பவே லேட் ஆகிடுது. அந்த சமயத்துல அவங்க வாழ்ந்த குடியிருப்பு பகுதிகளிலும் மக்கள் நடமாட்டம் அதிகமாயில்ல. இதை கவனிச்ச ஹருகோ வேகமா லிப்டுக்குள்ள போய் அவங்க போக வேண்டிய 14வது மாடிக்கான பட்டனை அழுத்திட்டு வெயிட் பண்றாங்க. டோரும் க்ளோஸ் ஆக ஆரம்பிக்குது. ஆனா எலிவேட்டரோட டோர் ஃபுல்லா க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இளைஞர் ஒருத்தர் அதை ஸ்டாப் பண்ணி லிப்டுக்குள்ள வராரு. உள்ள வந்த உடனே ஹருகோ பிரஸ் பண்ணி இருந்த நம்பரை பார்த்துட்டு 14வது மாடியில் தான் இருக்கீங்களான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஹருகோவும் ஆமான்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அந்த இளைஞர் நான் 13வது மாடியில இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான பட்டனை பிரஸ் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து லிஃப்ட் மூவ் ஆகுது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இளைஞர் இறங்க வேண்டிய 13வது ஃப்ளோரும் வருது. அவரு வெளியவும் போயிடுறாரு. அப்போ கதவும் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சது. ஆனா அப்போ ஹருகோ பக்கம் திரும்பின அந்த இளைஞர் கையில ஒரு கத்தி இருந்திருக்கு. அதை பார்த்து ஹருகோ பயந்து போயிடுறாங்க. தொடர்ந்து அந்த இளைஞன் வெறித்தனமா ஒரு சிரிப்பை சிரிச்சுட்டு நான் மேல வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு படிக்கட்டுகளை நோக்கி ஓடுறத பார்த்திருக்காங்க ஹருகோ. தான் சாக போறேன்னு தெரிஞ்சு அதுல இருந்து தப்பிக்க ஹருகோ என்ன வெள்ளாமோ பண்ணியிருக்காங்க. ஆனா ஹருகோ என்ன பண்ணியும் elevator நிக்கவே இல்லை. 14வது மாடியில லிஃப்டோட டோர் ஓபன் ஆன உடனே அந்த இளைஞன் உள்ள வந்து ஹருகோவை கொன்னுட்டு போயிடுறான். இவ்வளவுதான் இந்த அர்பன் லெஜெண்ட்க்கு சொல்லப்படுற ஆரிஜின் ஸ்டோரி. இது உண்மையில நடந்த நிகழ்வா இல்ல ஒருத்தர் சேஃப்டியா இருக்கணுங்கிறதுக்காக சொல்லப்பட்ட ஒரு புனைவு கதையான தெரியல. ஏன்னா இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களையும் பார்க்க முடியல. ஆனாலும் கொரிய மக்களோட பார்வையில இது உண்மையில நடந்த ஒரு நிகழ்வு தானோ, இதுக்கு பின்னாடி தான் எலிவேட்டர்கள்ல எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன் கொண்டு வரப்பட்டுச்சுன்னு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நம்பிட்டு வர்றாங்க. இந்த Man in the elevator legend எப்ப இருந்து சொல்லப்பட்டு வருதுங்கிறதுக்கான எக்ஸாக்ட் டைம் லைனையும் சொல்ல முடியல. ஆனா 1950கள் இல்லனா அதுக்கு பின்னாடி வந்த வருடங்கள்ல இருந்து தான் இந்த அர்பன் லெஜெண்ட் பரவி இருக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படின்னா 1950களுக்கு பின்னாடி தான் எலிவேட்டர்ஸ்ல எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன் கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் வச்சு பார்த்தா இந்த லெஜெண்ட் 1950களுக்கு பின்னாடி இருந்து தான் சொல்லப்பட்டு வரலான்றது என்னோட கருத்து. ஸோ கடைசியாக எல்லா அர்பன் லெஜெண்ட்ஸ்க்கும் சொல்றதே தான் இதுக்கும். இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் ஒவ்வொரு தனிப்பட்ட பகுதிகளில் சொல்லப்பட்டு வர்ற இல்லைனா நம்பப்பட்டு வர்ற விஷயங்கள் தான். இந்த கதைகள் எல்லாம் உண்மையா நடந்த நிகழ்வுகளை வச்சும் சொல்லலாம், இல்லைனா ஒருத்தரை பயமுறுத்துறதுக்காகவே சொல்லப்பட்ட புனைவு கதைகளாக கூட இருக்கலாம். ஸோ இதை ஒரு ஹாரர் ஸ்டோரியா மட்டும் பார்த்தா உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே இது ரொம்பவே ஷார்ட்டான ஒரு லெஜெண்ட் தான். பட் அடுத்த முறை இதை விட கொஞ்சம் பெரிய லெஜெண்டை பத்தி கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.